நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த PGTRB இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு history பாடத்திற்கு நம்ம study material, question bank, test batch இது நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம். ஸோ இதுல ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல் நம்ம மூன்று கேட்டகரியில உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்டடி மெட்டீரியல் ஆனது உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஸோ முதல் கேட்டகரி வந்து பாத்தீங்கன்னா பதிமூன்று மூல புத்தகங்கள். நம்முடைய சுபிக்குழுல உங்களுக்கு ஹிஸ்டரி பாடத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல முழு மதிப்பெண் பெறுவதற்கான வழிமுறையாக நம்ம என்ன செய்யறோம், மூன்று வழிமுறைகளை நம்ம உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல்ல நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஒன்று மூல புத்தகம். இந்த மூல புத்தகம் பதிமூன்று மூல புத்தகங்களாக நம்ம தொகுத்து கொரியர் மூலம் உங்களுக்கு அனுப்புறோம். சோ அந்த பதிமூன்று மூல புத்தகம் என்பது ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய கையில் இருக்க வேண்டிய பொக்கிஷமாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கியிருக்கோம். இந்த பதிமூன்று மூல புத்தகம் என்ன, இந்த கண்டென்ட் தான் பாருங்க. சிந்து சமவெளி நாகரிகம் முதல் பிளாசி வரை இந்திய வரலாறு, டாக்டர் சு கா சாரி க வெங்கடேசன் அவருடைய புக்கு இரண்டு வால்யூமா நம்ம கொடுத்திருக்கிறோம். சரிங்களா? முதல் மூல புத்தகம் பதிமூன்று மூல புத்தகம் முதல் கொடுக்கிறோம். அந்த பதிமூன்று மூல புத்தகத்துல முதல் புத்தகம் சிந்து சமவெளி நாகரிகம் முதல் பிளாசி வரை இரண்டு தொகுதிகளாக நம்ம கொடுக்கிறோம். அதனுடைய ரேட் வந்து பாத்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட், ரெண்டு தொகுதி கொரியர் செலவு உட்பட. அதே மாதிரி இந்திய வரலாறு சுதந்திரத்திற்கு முன்பு எதுவுமே வந்து இரண்டு தொகுதிகளாக நம்ம கொடுக்கிறோம். எழுநூற்று அறுபது பக்கம் அறுநூற்றி ஐம்பது ரூபாயாக இதை வச்சிருக்கோம். அதே மாதிரி இந்திய அரசியல் அமைப்பு ஓர் அறிமுகம் அறுநூற்று அறுபத்தி நான்கு பக்கம் ஐநூற்றி இருபது ரூபாய் இந்த புத்தகத்தினுடைய விலை. சமகால இந்திய வரலாறு இருநூற்று எழுபது பக்கம் நானூறு ரூபாயாகவும், சுதந்திரத்திற்கு பின் இந்தியா, சரிங்க, சுதந்திரத்திற்கு பின் இந்தியா அறுநூற்று அறுபத்தி நான்கு பக்கங்களை உடைய அந்த புத்தகம் ஐநூற்று இருபது ரூபாயாகவும், பல்லவர்கள் வரலாறு ராச மாணிக்கனாரினுடைய புத்தகம், பாண்டியர் வரலாறு சதாசிவ பண்டாரத்தார், சேர மன்னர்கள் வரலாறு ராச மாணிக்கனார், சோழர் வரலாறு சதாசிவ பண்டாரத்தார், தமிழக வரலாறும் பண்பாடும் ராச மாணிக்கனார், தற்கால தமிழ்நாடு வரலாறு, முற்கால தமிழ்நாடு வரலாறு, ஐரோப்பிய வரலாறுன்னு சொல்லி மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜூலை இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய டோட்டல் பக்கம். சோ எத்தனை பக்கங்கள் இருக்குங்கிறது. அதே மாதிரி இது அதனுடைய விலை. ஒவ்வொரு புத்தகம் வேணும்னாலும் நீங்க தனித்தனியா புத்தகங்கள் வாங்கிக்கிற கூடிய அளவிற்கு அதனுடைய விலை. டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினைந்து புத்தகங்கள். இந்த பதிமூன்று மூல புத்தகம், முத ரெண்டு புத்தகம் ரெண்டு வால்யூமா கொடுக்குறோம். அப்ப பதினைந்து புத்தகம் ஆறாயிரத்தி நானூற்று அறுபத்தி மூன்று பக்கங்கள். இது டோட்டல் ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா இது தொகை ஆறாயிரத்தி முப்பது ரூபாய். சோ ஆனா நம்ம வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா இந்த புத்தகத்தை நீங்க வாங்கிக்கிற பட்சத்துல நான்காயிரத்தி எண்ணூறு ரூபாயாக இதனுடைய தொகை வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம். பதிமூன்று மூல புத்தகம் பதினைந்து தொகுதிகளாக உங்களுக்கு வரும். ஆறாயிரத்தி நானூற்று அறுபத்தி மூன்று பக்கம். ஆஹ் மொத்த விலை ஆறாயிரத்தி முப்பது. ஆனா மொத்தமா வாங்குறதுனால கொரியர் சார்ஜ் எல்லாமே உட்பட நாலாயிரத்தி எண்ணூறாக சிறப்பாக நம்முடைய சுபிக்குழு ஆசிரியர்களுக்காக நம்ம இதை ப்ரொவைட் பண்றோம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நேரடியாகவும் நீங்க வந்து சுபிக்குழுவை தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம், கொரியர் மூலமாக வாங்கிக்கலாம். முதல் புத்தகம் மூல புத்தகம், பதிமூன்று மூல புத்தகம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா முதல்ல PGTRB க்கு நம்ம கொடுக்கக்கூடியது. இரண்டாவதாக நம்ம கொடுக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யறோம், முதல் பதிமூன்று மூல புத்தகம். இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா one line material, சுபிக்குழுவினுடைய one line question and answer அல்லது ஒன்லைன் மெட்டீரியல் சொல்லுவோம். ஸோ ஒன்லைன் மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் வந்து நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக நம்ம என்ன செய்யறோம், பதினைந்து தொகுதி இது வரைக்கும் நம்ம இந்த புத்தகத்தை தான் நம்ம என்ன செய்யறோம் உங்களுக்கு கிரியேட் பண்ணி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். முதல்ல பதிமூன்று மூல புத்தகம் மூல புத்தகமாக உங்களுக்கு நம்ம அனுப்பிடுறோம். இரண்டாவதாக சுபிக்குழுவினுடைய ஒன்லைன் மெட்டீரியல். ஸோ இந்த ஒன்லைன் மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி கிரியேட் பண்ணியிருக்கிறோம் ஆன்னு சொல்லி பார்க்கும்போது ரெண்டு மெத்தட்ல, ஒண்ணுல இந்த பதிமூன்று மூல புத்தகம், இந்த பதிமூன்று மூல புத்தகத்தினுடைய தகவல்கள் முழுமையாக தொகுத்து உங்களுக்கு பத்து தொகுதிகளாக ஒன்லைனா நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய கண்டென்ட்டை தொகுத்து ஐந்து தொகுதிகளாக ஒன்லைன் கிரியேட் பண்ணிருக்கோம். அப்ப மொத்தம் பதினைந்து தொகுதிகள், சரிங்களா? சோ ரெண்டாவது one line question and answer, பதிமூன்று மூல புத்தகங்களை நம்ம தொகுத்து பத்து தொகுதிகளாக உங்களுக்கு ஒன்லைனா எடுத்திருக்கிறோம். அதே மாதிரி ஸ்கூல் புக்ல ஐந்து தொகுதிகள், பதினஞ்சு தொகுதிகள் வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவதாக ஒன்லைனா நம்ம கொடுக்கிறோம். இது நான்காயிரத்தி எண்ணூற்று ஐம்பது ரூபாயாக இதை உங்களுக்கு கொரியர் மூலமாகவும் நேரடியாகவும் பெற்றுக்கொள்ளக்கூடிய அளவிற்கு இந்த பதிமூன்று புத்தகத்தினுடைய இம்பார்ட்டன்ஸ் கண்டென்ட்டை மட்டும் நம்ம எடுத்து உங்களுக்கு ஒன்லைனா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், பத்து தொகுதிகள் கிரியேட் பண்ணியிருக்கோம். சோ மூன்றாவதாக நம்ம காண இருக்கக்கூடிய பகுதி என்று சொல்லி பார்த்தோம்னா மூன்றாவதாக இருக்கக்கூடியது மூல புத்தகத்தின் ஒன்லைன். சோ சில பேர் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு மூல புத்தகங்கள் வந்து வேணும், நான் வந்து ஸ்கூல் புக்கோட கண்டென்ட் வச்சிருக்கிறேன் சொல்லக்கூடிய ஆசிரியர்கள். ஸோ எனக்கு டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா நான் ஸ்கூல் புக் வச்சிருக்கிறேன், எனக்கு இந்த பதிமூன்று மூல புத்தகத்தினுடைய ஒன்லைன் வேணும்னு சொல்லக்கூடிய ஆசிரியர்களுக்கு நம்ம என்ன செய்றோம், இந்த பத்து தொகுதிகள் அப்படியே உங்களுக்கு நம்ம அனுப்புறோம். ஸோ இது மூவாயிரத்தி எண்ணூற்று ஐம்பது ரூபாய் இதனுடைய தொகையாக நம்ம உங்களுக்கு கிரியேட் பண்றோம். அப்ப ஸ்டடி மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் மூன்று மெத்தடுல உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ மூன்று மெத்தட்ல எது உங்களுக்கு வேணுங்கிறத நீங்க என்ன செஞ்சுக்கலாம், டோட்டலா பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த ஸ்டடி மெட்டீரியலை உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இது போக நூற்றி எண்பத்தி ஐந்து தேர்வுகள் டெஸ்ட் கொடுக்குறோம். அதே மாதிரி இருபத்தி ஐந்தாயிரம் வினாக்களை உள்ளடக்கிய கொஸ்டின் பேங்க்னு சொல்லி நம்ம என்ன செய்யறோம், ஒன் பை ஒன்னா உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. அதை தான் இந்த பிடிஎஃப்ல உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்துருக்கோம். ஸோ பதினைந்து மூல புத்தகங்கள் மொத்தமாக ஆறாயிரத்தி முப்பதுக்கு பதிலாக நாலாயிரத்தி எண்ணூறு ரூபாய் இதற்கு. இது பதினைந்து புத்தகமாக கொரியர் மூலம் நேரடியாக நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஸோ இரண்டாவது மெத்தட் வந்து பாத்தீங்கன்னா சுபி குழுவினுடைய பதினைந்து one line question and answer நாலாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது. மூன்றாவது அந்த மூல புத்தகத்தினுடைய பத்து தொகுதிகள். சோ அந்த பத்து தொகுதிகள் மூவாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது. சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கோட கண்டென்ட் ஆயிரம் ரூபாய் சொல்லிட்டு நம்ம என்ன செய்றோம், ஸ்டடி மெட்டீரியல் ப்ரொவைட் பண்றோம். தேவையுள்ள ஆசிரியர்கள் சுபைக்குழுவை தொடர்பு கொண்டு உங்களுக்கான புத்தகத்தை பெற்றுக்கொள்ளலாம். சோ இதனை குறித்த சந்தேகங்கள் கருத்திற்கு சுபைக்குழுவோட இணைந்திருங்க. இந்த பிடிஎஃப் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லையும் சரி நம்மளுடைய குரூப்லையும் சரி நான் உங்களுக்கு கொடுக்குறேன். பயன்படுத்தி கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் தங்களுக்கான அரசு பணியை உரித்தாக்கி கொள்ள சுபிக்குழுவை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.